ஹாய் நண்பா, திடீர்னு நம்ம அம்மா பூங்கா போகலான்னு முடிவு எடுத்தனால
Thank you.
அதுக்குள்ளே பாப்பா நம்ம கொழிஞ்சிக்காய் உரிச்சு தந்துட்டாங்க. இந்த கொழிஞ்சிக்காய் நம்ம அறுவடை பண்ணதை போன வீடியோவில் போட்டிருக்கோம், சீசன் ஒன்னில் பாருங்கள்.
ஆ ஆ இழுத்துக்கிட்டு இருக்கிறார் ஐயா.
மோசனா போலாமா மேல?
நான் ரெடி.
ஏன்னா
குழந்தைகிட்ட எப்படி பேசுற?
இல்ல இல்ல, இங்கேயே போடுங்க.
இல்ல இல்ல, இங்கேயே போடுங்க.
ஆமா, ஏடி இங்கதானே நேத்து வந்தோம், நேத்தோ முந்தா நேத்தோ.
ஆமா, அதுக்குதான் இங்கதான் கூட்டிட்டு வருவாங்க.
ஆ
பின்ன எத்தனை பார்க் இருக்குது நம்ம ஊர்ல? ஏழு பார்க்கா?
இல்ல, அதுதான் சொல்றேன்டி உன்கிட்ட.
அம்மா பூங்கா போகலான்னு சொல்லி முடிவெடுத்து அம்மா பூங்காவுக்கு வந்தாச்சு. இப்போ அம்மா பூங்காவுக்கு பின்னாடி இருக்கிற மலைக்கு போகலான்னு முடிவு எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு அம்மா பூங்காலாம் சுற்றி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு அதுக்கப்புறம் போகலான்னு முடிவு எடுத்திருக்கு. இப்போ நம்ம அம்மா பூங்காவில் என்ட்ரன்ஸ் ஆனோடனே முன்னாடியே ஒரு காம்பவுண்ட் வாலில் ஸ்பைடர்மேனு, கேப்டன் அமெரிக்கா, ஹல்க்குன்னு சொல்லி நிறைய பெயிண்டிங்ஸ் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் வரைஞ்சிட்ருக்கப்ப நம்ம வந்தனால கரெக்டான டைமாக போச்சு. அவர் நகைச்சுவையாக பேசினாலும் அவரோட திறமையை பாராட்டி தான் ஆகணும். இந்த அம்மா பூங்காவை ரெடி பண்ணுறதுக்குள்ளே ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா இது குடி மக்களுக்காக கட்டப்பட்டது, ஆனால் இது குடி மகன்களால் அழிக்கப்பட்டுருச்சு. இந்த அம்மா பூங்காவை மீண்டும் புதுப்பிக்கிறதுக்காக இந்த ஊர் இளைஞர்கள் ரொம்பவே பாடுபட்டிருக்காங்க, நிறையாவும் செலவு பண்ணியிருக்காங்க. அது எந்த வீணும் ஆகலை, ஏதோ ஒரு மூலியமாக எல்லாத்துக்கும் பிரயோஜனமாக தான் இருக்குது. எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு எல்லாமே நிம்மதியான ஒரு இடமா இது அமைஞ்சிருக்கு. வயதானவர்களுக்கு, முதியோர்களுக்கு எல்லாமே இது ஒரு வாக்கிங் பிளேஸாகவும் எக்ஸசைஸ் செய்யக்கூடிய இடமாவும் இருக்குது. எவ்வளோதான் வாலிபர்களும் வயதானவர்களும் வந்தாலும் இந்த அம்மா பூங்காவை ஜொலி ஜொலிக்க வைக்க இந்த குழந்தைங்க தாங்க பெஸ்ட்டு. நம்ம சேனலில் அதிகமாகவே கிளிகள், பறவைகள் சத்தத்தை கேட்டு தான் நம்ம பழகியிருக்கோம். ஆனால் இந்த அம்மா பூங்காவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அதிகமான குழந்தைகள் சத்தம் கேட்குது.
மோசனா, எப்பயுமே உங்க போஸ் ஒன்று கொடுப்பீங்கல்ல, ரெக்கையை விரிச்சுக்கிட்டு.
ஃபோட்டோவுக்கெல்லாம் போஸ்ட் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒவ்வொரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு குழந்தைங்கள் எல்லாமே அந்த ஃபோட்டோ கூட விளாண்டுக்கிட்டும் ஜாலியாக இருந்தாங்க.
நம்ம குட்டீஸுங்க எல்லாமே அந்த ஓவியத்தை உண்மையான ஒரு இயற்கை காட்சின்னு நினச்சி அது கூட விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
மான் தெரியல. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஆ ஆடு, ஏய் வேற லெவல். ஆ சரி சரி சரி. ஏய் வேற லெவல். ஏய் ஏய் ஆ வந்துட்டேன்.
அம்மா பூங்காவை சுற்றி நிறைய ஓவியங்கள் இருந்துச்சு. அந்த ஓவியங்க கூட எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஜாலியாக விளையாட போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் நண்பா. நம்ம குட்டீஸுங்க எல்லாமே விளையாடுறதுக்கு இறங்கியாச்சு. டென்னிஸ் விளையாடுறாங்களாம். வீடியோ எப்படி எடுக்கணும்னு கூட சொல்லித்தரான்ப்பா இந்த குட்டி பையன். அவன் மிரட்டுற மாதிரியே இருக்குது எனக்கு. ஆனால் என்ன தான் இருந்தாலும் அந்த ஓவியரை நம்ம பாராட்டியே ஆகணும். எல்லா குட்டீஸும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் ஒரு ஃபோன் அர்ஜென்ட் கால் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எங்கன்னா கிருபை இல்லத்துக்கு தான்.
அர்ஜுனரே வெல்லு.
கிருபை இல்லம் எங்கே இருக்குன்னா ஏரியூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ரோட்டில் போயிட்டே இருக்கணும்.
அன்னைக்கு எக்ஸ்வி கார்ல மாட்டும் நீ கூட இருந்தல
ம்.
சார்? இங்கே மேலே ஹாஸ்டல் ஹாஸ்டல் இருக்காங்கன்னா சீட் பெல்ட் போட மாட்டீங்களா? கரெக்டாக ஒரு மூணு நிமிஷத்துல உங்க வீட்டுக்கிட்ட வந்துடுவேன். ரெடி ரெடியா? அண்ணன் அண்ணன் வரா இல்லையா? சரி ஓகே, நான் வீட்டுக்கிட்ட வந்துடுறேன். கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் ஆகும். ரெடியா இருங்க. இறக்கு.
எப்படியோ ஏரியூரில் இருக்கிற கிருபை இல்லத்துக்கு வந்தாச்சு. இந்த கிருபை இல்லம் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ரோட்டில் கடைசி வரைக்கும் வரணும். அந்த ரோட்டில் தான் நண்பா இப்போ போயிட்டுருக்கோம்.
நல்ல மலை மலை காடு பிரதேசம்.
இன்னும் அந்த அர்ஜென்ட் கால் மீண்டும் அந்த குழந்தைங்கள வேற கூப்பிட்டு வரணும்.
ஆ
சீசன் த்ரீல பார்ப்போம்.
யாரும் மோசம் கூப்பிட்டது உனக்கு அடிச்சா?